உலகெங்கும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோபோர்னாவின் அன்பார்ந்த வணக்கங்கள் உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாத பலன்கள் இந்த நவம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார் அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான் அடுத்து கன்னி ராசியில சுக்குரன் நீச்சமாக இருக்கிறார் அடுத்து துலாம் ராசியில சூரியனும் நீச்சமாக இருக்கிறார் அடுத்து விருச்சிக ராசியில செவ்வாயும் புதனும் கும்ப ராசியில ராகு பகவான் மீன ராசியில சனி வக்ரத்தோட இருக்கிறார் இதுதான் இந்த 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 மாதம் இருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மைகள் மாதம் ஆரம்பிச்சு மூணாம் தேதியே பார்த்தீங்கன்னா சுக்ரன் பயிற்சி ஆகிறார் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசிக்கு மூன்றாம் தேதி சுக்கரனாகப்பட்டவர் பயிற்சி அடைகிறார் அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் பத்தாம் தேதி நவம்பர் மாதம் வக்ரத்தன்மை பெறுகிறார் வக்ரத்தன்மை பெற்று இந்த மாதத்தின் இறுதியில இருபத்தி நாலாம் தேதி அவர் அந்த துலாம் ராசிக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாகி வர்றார் அதாவது வக்ரத்தன்மை பெற்றதுனால அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த துலாம் ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் இந்த நேரத்துல இந்த நவம்பர் மாதத்துல அந்த சூரியனாகப்பட்டவர் பதினேழாம் தேதி அந்த நீச்ச நிலையிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி போறார் இதுதான் இந்த இந்த இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி உச்சம் பெற்று இருக்கிறார் இவர் இந்த மாதம் பனிரெண்டாம் தேதி தன்னுடைய நிலையை வக்ரத்தன்மையாக கொள்கிறார் உச்சம் பெற்ற குரு வக்ரத்தன்மையாக மாறும் போது என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள்லாம் வரப்போகுது அப்படின்றதையும் பார்க்கலாம் அடுத்து இந்த மாதத்தின் இறுதியில பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி வக்ரமாக இருந்த அந்த சனி பகவான் ஐந்து மாத காலமாக இந்த மாதத்தின் இறுதியில வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அதனால இந்த நவம்பர் மாதம்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கிரகங்களின் மாற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவில் தெளிவா பார்க்கலாம் இந்த சேனலை முதன்முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க துலாம் ராசி அன்பர்கள் நவம்பர் மாதத்துல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு ஏன்னா துலாம் ராசி என்பர்களினுடைய ராசி அதிபதி ராசிநாதன் சொல்லக்கூடிய அந்த சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு ஆட்சி பெற்று வருகிறார் இவர் அஷ்டமாதிபதியும் கூட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா பணத்தை வெறுக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க ஏன்னா பணத்தினால இவர்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு வீழ்ச்சிகளும் வந்திருக்கும் எந்த அளவுக்கு அந்த வருமானம் ஒரு மிகப்பெரிய உயர்வை தந்ததோ அதே அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியையும் இந்த வருமானம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கொடுக்கும் அதனாலதான் இந்த துலாம் ராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு பெரிய அளவுக்கு அந்த வருமானத்தை நோக்கி பயணிக்காதவர்கள் தான் சொல்லணும் இந்த துலாம் ராசி என்பர்கள் உழைப்பை மட்டுமே அதிகப்படியாக நம்பி வாழ்பவர்கள் உழை க்காக சோம்பேறித்தனமே படமாட்டாங்க உழைக்கிறது தான் இவர்களுக்கு அதிகமாக ஒரு விரும்பி நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி அந்த ஆட்சி பெற்று வருகிறார் இரண்டாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் புதனும் மூன்று கிரகங்கள் இருக்கிறதுனால ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட வருமானங்கள் மூன்று இடத்திலிருந்து வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட ஆதாயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கிறதுக்கு ஒரு நேரம் குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ நிரந்தர ஒரு வேலைத்தன்மையை அடையக்கூடிய ஒரு நேரம் இந்த துலாம் ராசி அன்பர்களினுடைய குழந்தைகள் ஒரு நல்ல வளர்ச்சியை பெற்று அவர்கள் மூலமாக இந்த குடும்பத்திற்கு ஒரு வருமானமும் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு ஸ்திரத்தன்மை நாள் வரைக்கும் குடும்பத்துல இருக்கிற நபர்களுக்காக இந்த துலாம் ராசி என்பர்கள் மட்டுமே உழைக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருந்தது இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த நவம்பர் மாதத்துல இருந்தே பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இதனால் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காம சில தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடு எல்லாம் இருக்கும் இதெல்லாமே இந்த இருந்து இந்த நவம்பர் மாதத்துல மாதத்திலிருந்து விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த நவம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு வர்றதுனால தொழில் ரீதியான நிறைய வளர்ச்சிகளையும் தொழில் ரீதியான நிறைய வாய்ப்புகளையும் சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம் அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசி என்பர்கள் எந்த தொழில் தொழில மேம் நிறைய ஒரு கமிட்டடா இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரீட்டில் ஷாப் சம்பந்தப்பட்ட அதாவது ஒரு பொருளை வாங்கி விற்கக்கூடிய ஒரு இடைத்தரகராகவோ இல்ல ஒரு ஏஜெண்டாகவோ இல்ல ஒரு ஷாப் வச்சு ஒரு கடை வச்சு தன்னுடைய தொழிலை நடத்தக்கூடிய ஒரு நபராகவோ தான் இருப்பாங்க மேக்ஸிமம் மேனுஃபேக்சரிங் அதாவது உற்பத்தி சார்ந்த ஒரு தொழில்ல இவர்கள் அதிகப்படியாக இருக்க மாட்டாங்க அதனால இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய விற்பனையினுடைய அளவு பாத்தீங்கன்னா நல்ல நீங்க நினைக்கிற நினைத்தபடி நீங்க ஒரு டார்கெட் வச்சுதான் எப்போதுமே உழைக்கக்கூடிய ஒரு நண்பர்கள் அந்த இலக்கை அடைவதற்குண்டான ஒரு முக்கியமான ஒரு தருணமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிக்கும் போது நீங்க என்ன டார்கெட் வச்சு நடத்திட்டு இருந்தீங்களோ அதுல நிறைய உங்களுக்கு தொந்தரவுகள் கடந்த காலத்துல இருந்திருக்கும் ஒரு மூன்று மாதமாக பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த வீழ்ச்சிகள் விற்பனை அளவு குறைஞ்சிக்கிட்டே வர்றது இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு தொந்தரவுகள் இருந்தாலும் இந்த நவம்பர் மாதம் அது எல்லாத்தையுமே ஈடுகட்டக்கூடிய அளவிற்கு அந்த விற்பனை அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் லாபம் அதிகப்படியாக வந்து அந்த லாபமாகப்பட்டது ஒரு முதலீட்டை நோக்கி புதிதாக ஒரு தொழில் உண்டான ஒரு நேரம் தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அவர்களினுடைய வேலையில நல்ல ஒரு மாற்று அமைப்புகள் ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி பெற போறாரு இந்த மாசத்துல அதனால அந்த வேலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கூட இருக்கிறவங்க உங்களை பெரிய அளவுக்கு தொந்தரவு படுத்திக்கிட்டே இருப்பாங்க ஆனாலும் அதுல அந்த ஒரு பெரிய அளவுக்கு ஒரு அங்கீகாரம் ஒரு பதவி உயர்வு இதெல்லாம் பெற முடியாமல் இந்த துலாம் ராசி என்பர்கள் வெளிநாட்டுல உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தியும் அதுல ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்

பன்னெண்டுல இருந்து இந்த திசைகளை நடத்துது அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு தேவையில்லாத வியாதி தொந்தரவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சோடனே அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வியாதிகளினுடைய தீவிரம் அதிகமாகிறதுக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா கடனுடைய தேவைகள் அதிகமாகிறதுக்கும் எவ்வளவு கடன் வாங்கினாலும் எனக்கு பத்த மாட்டேங்குது அந்த கடனை அடைக்கிறதுக்கும் என்னால வருமானம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு அந்த கடனுடைய தேவைகள் அதிகரிக்கிறதுக்கும் உன்னான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த நெகட்டிவான விஷயங்கள் உங்களுடைய திசா பேச வச்சுதான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வரும் ஆனால் அந்த கோச்சார கிரகங்களின் தன்மைகள் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பொதுவான பலனில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு அதனால நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் போது என்னென்ன ஒரு மாற்றங்கள் இருக்கு அப்படின்றது முக்கியமா உங்களுக்கு தெரிய வரும் இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு சாதகமான விஷயங்களும் அந்த திருமணத்துல நல்ல உறவுகள் அதாவது குடும்பத்தோட சேர்ந்து வாழக்கூடிய உறவுகள் இது வரைக்கும் நீங்க ஒரு தனி நபராக இருந்திருப்பீங்க உங்களுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க ஆனால் இந்த துலாம் ராசி என்பர்கள் இப்போ உங்களுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்குன்னு ஒரு பத்து உறவுகள் வரும்போது அதை நினைத்து ரொம்ப மகிழ்ந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு தருணமாக தான் அந்த குடும்ப உறவுகள்ல நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய அளவுக்கு பாசிட்டிவாக இல்ல அதுல இருக்கிறது கூடிய விஷயங்கள் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகளோ இல்ல தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடோ தேவையில்லாத வழக்குகளை கூட சந்திக்கிறதுக்கு அமைப்புகள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் வாக்குவாதம் செய்யக்கூடாது பேச்சுல எப்போதுமே ஒரு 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 கௌரவமான ஒரு பேச்சு அப்படின்றது இருக்கும் இது மற்ற நபர்களுக்கு மிக பெரிய அளவுல மனதளவுல பாதிப்பை உண்டான ஒரு எல்லாம் இருக்கு இந்த துலாவிராசி என்பர்களுக்கு இது உங்களுடைய ஜாதகத்தை நீங்க முழுமையாக முழுமையா செக் பண்றதுக்கு கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு பேர் வச்சுக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்